Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியல அடுத்து வரக்கூடிய ப்ரோமோல என்ன நடக்க போதுன்றதை இந்த ஒரு குட்டி ப்ரோமோல பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்துல விஜய் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா காவேரி விஜயோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் வெண்ணிலா பண்ணுற விஷயங்கள் தான் எதுவுமே சரியில்லை. ஏன்னா வெண்ணிலா வேணும்னே வந்து விஜய் வந்து வெண்ணிலா காவேரி கூட இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்பப்போ விஜய் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. விஜய் இல்லைனாலே அடம் பிடிக்கிறது, விஜய் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க வெண்ணிலா. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் காவேரிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. காவேரி இருந்துட்டு வெண்ணிலா வந்து விஜய் தான் கூடவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் எப்படி நம்ம கூட வாழுவாங்க? கண்டிப்பாக சான்ஸே இல்லை. ஏன்னா பக்கத்தில் இல்லாத அந்த ஒரு நிமிஷத்துல இந்த அளவுக்கு அவங்க வருத்தப்படுறாங்கன்னா அப்போ எப்பவும் இருக்கணும்னு தானே நினைப்பாங்க அவங்க. நான் தான் வந்து எதிர்பார்த்துட்டு விஜய் நம்மளுக்கு கிடைப்பாருன்னு சொல்லி இருந்துட்டுருக்கேன். அதுதான் நான் நினைக்கிற ஒரு பெரிய தப்பு. இனிமேலும் வந்து நீங்கள் கூட இருந்தேன்னா அது சரிப்பட்டு வராது. எப்படியாச்சும் நம்ம விஜய் விட்டு பிரிறது தான் நல்லதுன்னு சொல்லி காவேரி முடிவெடுக்கிறாங்க. அப்போ வந்து பாட்டி இருந்துட்டு இங்கே பாரு காவேரி என்ன பண்ணிட்டு இருக்கேன்னுவாங்க. நான் எல்லாருமே வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுன்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு விஜய் என்னை விட்டு பிரிய போகிறேன்னு உடனே விஜயும் ஷாக் ஆகுறாங்க. காவேரி என்ன சொல்லிட்டு இருக்க, நீங்கள் ஆசைப்பட்ட வெண்ணிலாவோட சந்தோஷமா இருங்க, நம்ம பிரிறது தான் நல்லதுன்னு சொன்னவும் காவேரி சொன்னதை கேட்ட விஜய் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரைய போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.